இந்தியாவினுடைய பிரதமர் மோடிக்கு மிகப்பெரிய அவமானம் நிகழ்ந்திருக்கிறது. ரொம்ப குறிப்பாக சொல்ல போனால் அமெரிக்காவினுடைய அதிபர் தன்னுடைய பதவியேற்புக்கே மோடியே கூப்பிடல. அவர் வெறும் ஜெய்சங்கர் அவர்களுக்கு மட்டும் வந்து நீங்க அதை அட்டன் பண்ணிட்டு போனா போதும் என்றுதான் வெள்ளை மாளிகை கொடுத்திருக்கிறது என டாக்டர் சுப்பிரமணியன் சாமி ஒரு பரபரப்பான குற்றச்சாட்டை கிளப்பி வைத்திருக்கிறார். மோடிக்கு குறைஞ்சபட்சம் ஒரு பிஞ்சு ஒரு அளவுக்கு சுயமரியாதை இருந்தால் உடனடியாக ஜெய்சங்கரை திரும்ப வரணும் என்று அவர் சொல்ல வேண்டும், சொல்லுவாரா என சுப்பிரமணிய சாமி பகீர் விஷயங்களை கிளப்பி இருக்கிறார். இந்தியாவுக்கு நேர்ந்திருக்கக்கூடியது மிகப்பெரிய அவமானம். அது குறிப்பாக மோடி இன்றைக்கு பாரத மாதாவுக்கு மிகப்பெரிய களங்கத்தை ஏற்படுத்தி விட்டார் என பகீர் குற்றச்சாட்டை இன்றைக்கு சுப்பிரமணியன் சாமி போன்றவர்கள், குறிப்பாக அவருடைய அந்த சர்க்கிள், அந்த லாபி வைப்பதற்கு என்ன காரணம், உண்மையிலேயே என்ன நடந்தது, ட்ரம்பினுடைய பதவியேற்பு விழாவிற்கு, அமெரிக்க அதிபருடைய பதவியேற்பு விழாவுக்கு பிரதமர் மோடி அழைக்கப்படவில்லையா, என்னென்ன ட்வீட்டுகளை போட்டு பற்ற வைத்திருக்கிறார் சுப்பிரமணியன் சாமி என்கிற விஷயங்களை விரிவாக அலசுகிறது இந்த தமிழ் குரலின் வளவன் எக்ஸ்க்ளூசிவ் செய்தி தொகுப்பு. அமெரிக்காவினுடைய அதிபராக இரண்டாவது முறை பதவியேற்கிறார் டொனால்டு ட்ரம்ப் அவர்கள். ஆக்சுவலாக ட்ரம்பினுடைய வெற்றிக்கு பிறகு அவர் பலருக்கும் பர்சனலாக ஃபோன் பண்ணி கூப்பிட்டாரு. நீங்கள் கண்டிப்பாக வரணும், கலந்துக்கணும் அப்படின்லாம் அவர் பேசுகிறாரு. உதாரணத்துக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜி ஜின்பிங், சைனாவினுடைய தலைமை பொறுப்பில் இருக்கக்கூடியவர், அவருக்கு அதிபராக இருக்கக்கூடியவருக்கு கூப்பிட்றாரு சீன அதிபரை. அதே போல் மெலோனி அவங்கள கூப்பிட்றாங்க. அவங்க ஜி செவன்லலாம் இருக்காங்க. மெலோனி கூட நம்ம மோடி கூட கடந்த காலத்தில் ஃபோட்டோ எடுத்திருந்தார், ஞாபகம் இருக்கு இல்லைங்களா? ஜார்ஜியா மெலோனி அவங்கள கூப்பிடுறாரு. அதே போல் ஜெலன்ஸ்கி, நம்மளுடைய உக்ரைனினுடைய அதிபர் ஜெலன்ஸ்கியை கூப்பிடுறாரு. இவங்களெல்லாம் பர்சனலாகவே கூப்பிடுறாரு. ஆனால் மோடிக்கு அழைப்பு வரல அப்படிங்கிறத தொடக்க காலத்திலிருந்தே சொல்கிறாங்க. ட்ரம்ப் ஒரு நாளும் மோடியை பர்சனலாக நினச்சிக்கிட்டதில்லை அப்படின்லாம் சொல்கிறாங்க. இன்னும் சொல்ல போனால் ஒரு படி மேலே போய் ட்ரம்ப் சொல்கிறார், நான் புட்டினுக்கு கூட சந்தித்து பேச தயாராக இருக்கேன், கட்டாயம் கூடிய விரைவில் அவரை நான் சந்திக்கிறேன் அப்படின்னு கூட சொல்கிறார். நீங்கள் ரஷ்யாவுக்கும் அமெரிக்காவுக்குமான அந்த வார் அப்படிங்கிறது நம்ம எந்த அளவுக்கு பார்க்கணும். அது குறிப்பாக வந்து பார்த்திங்க அப்படின்னா கோல்டு வாருக்கு பிறகு தொண்ணூறுகளுக்கு பிறகு அது வேறு விதமாக போனது. யூஎஸ்எஸ்ஆர் உடைந்த பிறகு யூஎஸ்எஸ்ஆராக இருந்தது, பல்வேறு நாடுகளாக உடைந்த பிறகு அது என்ன மாதிரி போச்சு, இப்படியான பல விஷயங்கள் இருக்குது. ரஷ்யாவை கூட நான் சந்திப்பேன் அப்படின்னு சொல்லிட்டார், ஆனால் இங்கே சொல்லலையே அப்படிங்கிறது தான் ஒரு முக்கியமான பாயிண்டாக இருக்கிறது. ஸோ இது என்ன சொல்கிறார் அப்படின்னா, இந்திய அரசு இதில் இப்போ என்னென்னா ஆக்சுவலாக ஒரு மீடியா ரிப்போர்ட் வருது, ஏஎன்ஐ ரிப்போர்ட் பண்ணியிருக்காங்க. நம்ம இதிலிருந்து பார்த்தா தான் அடுத்தடுத்து சுப்பிரமணிய சாமி சொன்னதெல்லாம் நமக்கு தெரிய வரும். ஏஎன்ஐயில் போட்டிருக்காங்க, on invitation of Trump Vance inaugural committee, Trump அதே போல் வைஸ் பிரசிடென்ட்டாக இருக்கக்கூடியவர்கள் இவங்களுடைய பதவியேற்பு விழாவுக்கு ஒரு குழு போட்டிருக்காங்க. அந்த குழு வந்து கூப்பிட்டுட்டாங்க. அதன் அடிப்படையில் external minister doctor S Jaishankar இந்திய அரசை ரெப்ரசன்ட் பண்ணி ஸ்வைரிங் இன் செரிமனி, பதவியேற்பு விழாவுக்கு, அதிபர் பதவியேற்பு விழாவுக்கு போக போகிறார். In the ceremony of president elect Donald J Trump as forty seventh United States of president of United States of அமெரிக்கான்னு external ministry போட்டதாக ஏஎன்ஐ செய்தி குறிப்பு.
இதை தான் சுப்பிரமணிய சாமி ஒவ்வொன்றாக போட்டு உடைக்க ஆரம்பிச்சிருக்கிறார் அப்படிங்கிறத பார்க்கணும். சுப்பிரமணிய சாமியினுடைய முதல் ட்வீட்டை பார்க்கலாம். I learn from knowledgeable Indians in the U S. யூஎஸ்ல இருக்க அறிவார்ந்த விஷயம் தெரிந்த இந்தியர்களிடமிருந்து நான் இதை தெரிந்து கொள்கிறேன். அவங்க சொல்கிறாங்க, இந்தியாவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சரை மட்டும்தான் இன்வைட் பண்ணியிருக்காங்க. அதாவது இந்த இன்விடேஷனை கேட்கணும் அப்படிங்கிறதுக்காக, ஏன்னா மோடியை தனியாக பர்சனலாக கூப்பிடல. மோடி வந்து ஒரு விஸ்வகுரு, அவர் அப்படி இன்னைக்கு அவர் நான் சாதாரண மனிதன் தான் தவறு செய்வேன்னு பேசிட்டாரு. பட் இதை ஒரு வாரத்துக்கு முன்னாடி அவர் பேசலை. இப்போ கடைசியாக நிக்கில் காமத்துக்கு கொடுத்த பேட்டியில தான் நான் ஒரு சாதாரண மனுஷன் அப்படின்னு அவர் பேசியிருக்காரு. அதுக்கு முன்னாடி வரைக்கும் விஸ்வகுருவினுடைய அவதாரம், கடவுளே என்னை அனுப்புனார், நான் பயாலஜிக்கலாக பிறக்கலை, இதெல்லாம் தான் மோடி பேசினாருங்கிறது நமக்கு தெரியும். பட் இப்போ என்ன சொல்லிட்டாங்க, நீங்கள் இவ்வளோ நாள் வந்து கேட்குறீங்க இன்விடேஷன், உங்களுக்கு நாங்கள் கொடுக்குறோம், நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதுவும் கூட தொடர்ந்து இன்டென்ஸ் லாபிங் அண்ட் பெக்கிங், கிட்டத்தட்ட போயிட்டு பெக் பண்ணியிருக்காங்க, நீங்கள் கொடுத்தே ஆகணும்னு இறைஞ்சிருக்கிறாங்க அப்படின்னுட்டு சுப்பிரமணிய சாமி ஒரு பகீர் குற்றச்சாட்டு வைக்கிறாரு. இது தொடர்ந்து இன்டென்ஸாக லாபி பண்ணிட்டு தான் இதையும் கூட இவர்களால் வாங்க முடிந்திருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு இதில் he is not invited to the other functions post oath. அதாவது இப்போ இந்த பதவி இருக்கிறார் இல்லையா, நம்ம ஊர்லலாம் இதெல்லாம் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி டொனால்டு ஜே ட்ரம்ப் எனும் நான் அப்படின்னு அவர் அவர் இங்கிலீஷில் எடுப்பாப்புல. அப்படி எடுக்கும்போது அதுக்கு மட்டும்தான், அதுக்கப்புறம் பல ஃபங்க்ஷன்ஸ் இருக்கும், பல நாட்டு அதிபர்களோட பேசுவாங்க, வேறு செரிமனிலாம் இருக்கும் ஒயிட் ஹவுஸில், அதுக்கெல்லாம் கூட அழைப்பு இல்லை அப்படின்னு குறிப்பிடுகிறார் சுப்பிரமணியன் சாமி. அதில் why should India degrade itself to bluff our media, அதாவது இதில் இந்தியாவை கூப்பிட்டுட்டாங்க, இந்தியாவை வர சொல்லிட்டாங்கன்னு நீங்கள் ஏன் இப்படி போட்டு மீடியாவை ஏமாத்துறதுக்கு இப்படி சொல்லிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு முதல் ட்வீட்டு போடுறாரு. அடுத்த விஷயம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, ஊரே, அதாவது நம்ம கேப்டன் ஸ்டைலில் இருக்கும்ல, தமிழ்நாடு இல்லை இந்தியா இல்லை உலகமே உங்களை பார்த்து சிரிக்குது அப்படிங்கிற மாதிரி அடுத்த ட்வீட் வருது. My U S friends are laughing at reported Indian media that news that India has been invited for Trump's formal take over as U S president அப்படிங்கிறத குறிப்பிடுறாரு. யூஎஸ்ல இருக்கிறவங்கெல்லாம் அதை பார்த்து சிரிக்கிறாங்கங்க. எதை மோடி இந்தியாவை அழைத்து விட்டார்கள், ட்ரம்பினுடைய பதவி ஏற்புக்கு இந்தியாவுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டது அப்படிங்கிறத பார்த்து அங்கே இருக்க என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சிரிக்கிறாங்க, என்னங்க இப்படிலாம் கதை விட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. Waiter has been invited but P M was not. இதில் வந்து பார்த்தீங்கன்னா சுப்பிரமணியன் சாமிக்கு அது ஒரு பர்சனல் கிரட்ஜ்னே நம்ம பார்த்துக்கலாம். தொடர்ந்து டாக்டர் எஸ் ஜெய்சங்கரை அவர் வெயிட்டர் அப்படிங்கிற மாதிரி தான் குறிப்பிடுவார். அது வந்து ஒரு நாளும் ஏற்கத்தக்கதல்ல, ஒரு பொலிட்டிக்கல் கமெண்ட்டாக அவர் தொடர்ந்து அப்படி தான் வைப்பார். அதை போட்டுட்டு இதில் வந்து ஜெய்சங்கரை தான் கூப்பிட்டுருக்காங்க, பிரதமரை கூப்பிடல. இதை விட பெரிய அவமானம், இன்சல்ட் ஏதாச்சும் இருக்க முடியுமா? இதை வந்து ஏற்றுக்கிட்டதுக்காக, சரி நாங்கள் வரோன்னு ஜெய்சங்கர் சொன்னதுக்காக அவரை வந்து நீங்கள் பதவியை விட்டு தூக்கணும் அப்படின்னு மோடிக்கு அது அட்வைஸா இல்லை மிரட்டலா இல்லை என்ன டோனுங்கிறது நமக்கு தெரியல. அடுத்து ஒரு ட்வீட் போடுறாரு பாருங்க. ஏன்னா அவர் திரும்ப திரும்ப இதில் போட்டுக்கிட்டே இருக்காரு சுப்பிரமணிய சாமி. அவருக்கு என்ன நோக்கங்கிறது வேற. If Modi has now an iota of self respect, குறைஞ்சது ஒரு நம்ம உப்பு போடுவோம்ல ஒரு துளி அளவு அவருக்கு சுயமரியாதைன்னு ஒன்று இருந்தால் அவர் வந்து உடனடியாக ஜெய்சங்கரை இன்விடேஷனை டிக்ளைன் பண்ண சொல்லணும். நீங்கள் அனுப்பின அழைப்பை நாங்கள் ஏற்றுக்க முடியாது, இந்தியா வராது அப்படின்னு சொல்லணும். அண்டு to maintain the honour of the India P M's honour. இந்தியாவில் பிரதமராக மோடி இருக்கார். இந்த பிரதமர் நாற்காலிக்குன்னு ஒரு கண்ணியம் இருக்குது, ஒரு ஒரு அதுக்கு ஒரு மானம் இருக்குது. இதை நீங்கள் விட்டு கொடுக்கறத நாங்கள் ஒரு நாளும் ஏற்றுக்க முடியாது. இந்த மா அந்த சேருக்கான மரியாதை என்பதை மோடி இப்படி அவமானப்படுத்தக்கூடாது. இதை காப்பாற்றணும்னா நீங்கள் பிரதமரை கூப்பிடாம அது என்ன வெளியுறவுத்துறை அமைச்சரை கூப்பிடுறது, நாங்கள் வரமாட்டோம்னு அவர் சொல்லணும். இதை மோடி செய்வாரா அப்படின்னு சுப்பிரமணியன் சாமி கேட்டிருக்கிறார் அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. அதே போல் வேற ஒரு ட்வீட் அவர் ஷேர் பண்ணுறாரு. அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ரோஷன் ராய்னு ஒருத்தர் போட்ட ட்வீட்டு அவர் ரீபோஸ்ட் பண்ணுறாரு. ஜி ஜின்பிங்கை பர்சனலாக கூப்பிட்டுட்டாரு, ஜெலன்ஸ்கியை பர்சனலாக கூப்பிட்டுட்டாரு, ஜார்ஜியா மெலோனியை கூப்பிட்டுட்டாரு. ஆனால் ட்ரம்ப் மோடியை கூப்பிடவே இல்லை ஒருபோதும். ஜெய்சங்கர் தொடர்ந்து போட்ட பிறகு கூட ஒரு ஃபார்மலான இன்விடேஷன் இந்திய அரசினுடைய விஷயங்களுக்கு வரலை. ஒரு மினிஸ்டருங்கிற முறையில் ஜெய்சங்கருக்கு தான் அது கடைசியாக கொடுக்கப்பட்டிருக்கு. ஒரு விஷயத்தை ஞாபகம் வச்சுக்கோங்க, மோடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரே தலைவர் யாரு who break diplomatic rituals and interfered in U S election by organising rally and asking votes for Trump அப்படிங்கிறதா. இதில் நீங்கள் ஒரு விஷயத்தை கவனிக்கணும், மோடி சும்மா இருந்திருந்தா பரவாயில்ல. இதுவரை இந்தியாவில் எந்த பிரதமரும் செய்யாத ஒரு வேலையை மோடி செஞ்சார். என்ன தெரியுமா? யூஎஸ்ல யார் ஜெயிக்கணும் யார் தோக்கணுங்கிறத அந்த ஊருக்காரங்க பார்த்துப்பாங்க. நீங்கள் இவருக்கு ஓட்டு போடுங்கன்னு இது வரைக்கும் ஒரு பிரதமரும் கேட்டதில்லை. அது இதுக்கு முன்பாக இருந்த டாக்டர் மன்மோகன் சிங்லேருந்து நீங்கள் ரிவர்ஸில் போனீங்கன்னா மோ நீங்கள் நெஹ்ருஜி வரைக்கும் நீங்கள் அதை எடுத்துக்கலாம், பண்டிட் ஜவஹர்லால் நேரு வரைக்கும். இதில் இப்படி இருக்கும் பொழுது இதை உடச்சிக்கிட்டு போய் இவருக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு மோடி கேட்டார். ட்ரம்ப்பை கூப்பிட்டுட்டு வந்து இங்கே ஆப்கி பார் ட்ரம்ப் கி சர்க்கார்னு இங்கே ஒரு ரேலி குஜராத்தில் நடத்தினதாகட்டும், நடத்தும் போது ஏழைகள் வாழக்கூடிய பகுதியெல்லாம் இவங்க வந்து திரை போட்டு மறைச்சது, இது தனி கதை. அதே போல் இவரை கூப்பிட்டுட்டு போய் அமெரிக்காவில் அவர் ஒரு நிகழ்ச்சி நடத்துகிறாரு, ட்ரம்ப்புக்கு ஓட்டு கேட்டு போனார். இப்படி போனதற்காக அவர் கொடுத்திருக்கக்கூடிய விலை இன்றைக்கு என்னவாக இருக்கிறது? அந்த ட்ரம்ப்பே உங்களை மதிக்கலை. என்ன அர்த்தம்னா, நீங்கள் யார் ஆட்சியில் இருக்காங்களோ அவங்களுக்கு தகுந்த மாதிரி மாறிப்பீங்க அப்படிங்கிறத அவர் புரிஞ்சுக்கிட்டாரு. இந்தியாவினுடைய பிரதமராக நீங்கள் முதல்ல ஓட்டு கேட்ட ஒருத்தருக்கு போயிருக்கக்கூடாது. ஒன்று, அந்த தவறை விட மிக மோசமானது யாருக்கு ஓட்டு கேட்டு போனீங்களோ அவங்களே உங்களை மதிக்கலை. இது இந்தியாவுக்கான அவமானமாக நம்ம பார்க்க வேண்டியது. This is beyond embarrassing. இது வந்து ஒரு அவமானப்படுறதுங்கிறத தாண்டி ரொம்ப மோசமாக இருக்குது. மோடிக்கு சுயமரியாதை என்று ஒன்று இருக்கிறதா? Missing மன்மோகன் சிங் even more today. ஏன்னா கடந்த காலத்தில் மன்மோகன் சிங் அவர்கள் பேசினாங்க அப்படின்னா எல்லாரும் அதை கான்சியஸாக கேட்பாங்க அப்படின்னு பராக் ஒபாமா போன்றவர்கள் சொன்னது அப்படிங்கிறத சமீபத்தில் நம்ம வைரலாக அந்த வீடியோவெல்லாம் பார்த்து மன்மோகன் சிங் அவர்கள் டாக்டர் மன்மோகன் சிங் மறைவுக்கு பிறகு ஸோ அந்த ஒரு ட்வீட்டை சுப்பிரமணியன் சாமி ரீட்வீட் பண்ணுறாரு. ரீட்வீட் பண்ணிட்டு போட்டிருக்காரு அப்படிங்கிறத பார்க்குறோம். இதை தாண்டி அவர் பேசியது அப்படிங்கிறது டாக்டர் ஜெய்சங்கர் குறித்து ரொம்ப பர்சனலாக அவருடைய குடும்பம் குறித்தெல்லாம் பேசியிருக்கிறார். நம்ம அந்த கருத்துக்குள்ளே ஒரு நாள் நம்ம என்கேஜ் பண்ண முடியாது, அதை நம்ம நகர்த்திடலாம். பட் சுப்பிரமணியன் சாமி போன்றவர்கள் இப்போ தொடர்ந்து என்ன முன்வைக்கிறாங்க ஒரு பாயிண்ட் அப்படின்னா, இது வந்து மோடிக்கான அவமானம் அப்படிங்கிறத அவங்க முன்வைக்கிறாங்க. இன்னொரு சைட் பார்த்தோம் அப்படின்னா ஆக்சுவலாக இந்த ஒரு சம்பவம் நடந்தது. என்னன்னா, கமலா ஹாரிஸ் நிற்கும் பொழுது கமலா ஹாரிஸ் இந்திய வம்சாவளி அப்படிங்கிறதுக்காக, நீ வம்சாவளியை சேர்ந்தவர், அந்த டிசண்டன்ட் அப்படிங்கிறதுக்காக சிலர் ஓட்டு கேட்கும்போது அதையும் ஹோல்டு பண்ணாங்க. பிஜேபியை சேர்ந்த எம்பிஸ் எம்எல்ஏஸ் சிலர் வந்து ஆன்லைனில் ட்ரம்ப்புக்கு ஓட்டு கேட்கும்போது அதையும் மோடி நிறுத்தி வச்சார். ஏன்னா இந்த எலெக்ஷனுக்கு முன்பாக ட்ரம்ப் மோடி வந்தார்னா நான் சந்திப்பேன்னு சொன்னபோது மோடி பிளேட்டண்ட்டாக அதை சந்திப்பதற்கான சூழல் இல்லாமல் அவர் பார்த்துக்கிட்டார். அப்போ எலெக்ஷன் நடக்கலை, இவர் தான் பைடன் தான் பிரசிடெண்ட்டாக இருக்கிறார். பைடனை போய் சந்திச்சுட்டு வேற மீட்டிங் அங்கே G twenty or G twenty மீட்டிங்லாம் அவர் போய் அங்கே அட்டன் பண்ணுறாரு, ஜி செவன் மீட்டிங்கு. அதில் இவர் இவர் அழைப்பாளராக கூப்பிட்றாங்க, ஒரு விருந்தினராக கூப்பிட்றாங்க. இவர் போயிட்டு அட்டன் பண்ணிட்டு வந்திருக்கணும். அப்போ ட்ரம்ப் சொல்கிறார், நான் அவரை வந்தால் மீட் பண்ணுவேன், என்னோட ஃப்ரெண்ட் அப்படிங்கிற டியரஸ்ட் ஃப்ரெண்டுன்னு. ஆனால் இவர் அதை என்கேஜ் பண்ணலை. இது ஒரு பாயிண்ட். ஏன்னா ட்ரம்ப் போன்ற ஒரு பர்சனாலிட்டிக்கு ஆப்வியஸாக நீ ஓ நீங்கள் அந்தளவுக்கு ஆகிட்டீங்களா அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் இருக்கும். இரண்டாவது, வெளிப்படையாக ட்ரம்ப்புக்கு வாக்கு கேட்டவர்களை எல்லாம் அது அவங்களுடைய பிஜேபியினுடைய அங்கே வெளியில் இருக்கக்கூடியவங்களாக இருக்கலாம், ஓவர்சீஸில் இருக்கக்கூடியவங்களாக இருக்கலாம், ஆன்லைன் மூலியமாக சில கான்ஃபரன்சஸ்லாம் நடத்துனாங்க. இதெல்லாம் வந்து பாஜக நிறுத்த சொன்னது, நீங்கள் யாருக்கும் ஓப்பனாக ஓட்டு கேட்டுறாதீங்க, ஏன்னா இன்னைய டேட்டுக்கு நம்ம பைடனோட நெருக்கமாக இருக்கும், நாளைக்கு ஒருவேளை கமலா ஹாரிஸ் ஜெயிச்சாலும் அந்த நெருக்கம் தொடரணுங்கிறதுக்காக வெளிப்படையாக ட்ரம்ப்புக்கு ஓட்டு கேட்டவங்களெல்லாம் அவங்க அது அவங்களுடைய சொந்த கருத்தாக போயிடுச்சு, அவங்க தெரியாமல் பண்ணிட்டாங்கிற மாதிரியான விளக்கங்களை கொடுத்தாங்க. ரெண்டு. ஸோ இதெல்லாம் வந்து ட்ரம்ப்பை கோபப்படுத்தி இருக்கிறது அப்படிங்கிற ஒரு தியரியாக வைக்கிறாங்க. இதை விட முக்கியம், பைடன் அவர்களுடைய இணையர் ஜில் பைடன் அவர்களுக்கு, the first lady of United States, அவங்களுக்கு இவங்க கொடுத்த பிரதமர் மோடி அவர்கள் கொண்டு போய் கொடுத்த இந்திய உலகத்திலிருந்து வந்ததுலேயே விலை உயர்ந்த ஒரு பரிசு அப்படின்னா அவர் கொடுத்த அந்த வைரம் தான் அப்படிங்கிற அந்த ஒரு பாயிண்ட் இருக்கு. ஸோ இதெல்லாம் வந்து கூடுதலாக ட்ரம்ப்பை காயப்படுத்தியிருக்கலாம். நீங்கள் கடந்த காலத்தில் பழகினதுக்கும் இந்த நாலு வருஷம் நீங்கள் என்னை கண்டுக்கவே இல்லை, ஒரு ஃபார்மல் கான்வர்சேஷனுக்கு கூட வரல, நீங்கள் பைடனோட தான் நெருக்கமாக இருந்தீங்க என்பதை அவர் பர்சனலாக எடுத்துக்கிட்டாருன்னு ஒரு தியரி சொல்லப்படுது. பட் இது எல்லாத்தையும் தாண்டி இப்போ இதில் இதனுடைய பொலிட்டிக்கல் இம்ப்ளிகேஷன்ஸ்னு பார்க்கும்போது ஏற்கனவே ட்ரம்ப் சொல்லியிருக்கக்கூடிய நீங்கள் எங்களுக்கு கூடுதல் வரி போட்டிங்கன்னா இந்தியா தான் ரொம்ப அதிகமாக ஒன் ஆஃப் the ரொம்ப அதிக வரி போடுற எங்களுடைய பொருட்களுக்கு போடக்கூடியவங்களாக இருக்காங்க, நாங்கள் பதிலுக்கு பதில் வரி போடுவோம் அப்படின்னு ட்ரம்ப் ஏற்கனவே எலெக்ஷன் சமயத்திலே பேசியிருந்தார் அப்படிங்கிறத பார்க்குறோம். அப்போ இந்தியா கூட்ஸை வந்து நம்ம முற்றுமுழுதாக நீங்கள் பொருளாதார ரீதியான விஷயங்களை நிறுத்த முடியாதுங்கிற ஒரு பாயிண்ட் இருக்குது. அப்போ அந்த இடத்துல மோடி அரசு என்ன முடிவெடுக்க போகிறது? இதில் இன்னொரு பாயிண்ட் என்ன அப்படின்னா, ரொம்ப பேலன்ஸ்டாக மோடியினுடைய வெளியுறவு கொள்கை ஒரு சமயத்தில் பாராட்டப்பட்டது. என்னன்னா, ரஷ்யா உக்ரைன் வார் வந்த பிறகும் கூட ரஷ்யா கிட்ட இருந்து க்ரூட் ஆயில் வாங்குறது அப்படிங்கிறதுல மோடி அந்த இதில் சாமர்த்தியமாக தான் செயல்பட்டார். மற்றவங்களோடையும் உறவை துண்டிச்சுக்க முடியாது, நாங்கள் ரஷ்யாட்ட வாங்குறதையும் துண்டிச்சுக்க முடியாதுன்னு. இப்போ புட்டினும் யூஎஸும் ஒரு நல்ல ரேப்போ நோக்கி ஒரு வேளை நகர்றாங்க அப்படின்னா அப்போ இந்தியாவுடைய நிலைப்பாடு என்னவாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் இருக்கு. சைனா வேற ஒரு டிஸ்டன்ஸில் தான் வச்சிருந்தாலும் கூட ட்ரம்ப் அந்த அந்த ஈக்குவேஷன்ஸை மாத்துறார். அப்போ வந்து இங்கே சைனா உங்களுக்கு இருக்குது. கண்டைன் சைனா பாலிசிக்காக உங்களுக்கு இவங்க ரெண்டு பேருமே ஒருவேளை ஒன்று சேர்றாங்கன்னா அது இன்னும் ஒரு புதிய சிக்கலை உருவாக்கலாம். பட் அதை எப்படி ஹேண்டில் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம வரும் நாட்களில் தான் பார்க்கணும். பர்சனலாக இதுக்கு அடுத்த கட்டத்துக்கு போகணும் அப்படின்னா அதானிக்கு எதிராக இருக்கக்கூடிய வழக்குகள் இது என்ன நிலைக்கு போகும்? ஏன்னா ஒரு சிவில் கேஸ் சூட் இருக்கு, ஒரு கிரிமினல் சூட் இருக்கு. அந்த நீதிமன்றம் அவருக்கு சம்மன் இல்லாமல் இங்கே கடந்த காலத்தில் அனுப்பப்பட்டது. இவங்க ஆட்களை ஒரு வேளை அனுப்பியிருந்திருக்கலாம். ரெண்டுத்தையும் கிளப் பண்ணி சமீபத்தில் நியூயார்க் நீதிமன்றம் ஒரு அதிரடியான உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. இதில் பிரதமர் மோடி அவர்கள், ஏன்னா கடந்த காலத்தில் பிரதமர் மோடி அவர்கள் பல நாடுகளில் அந்த கான்ட்ராக்ட் வாங்குறதுக்கு எஸ்பிஐனுடைய சேர்மனையும் கூட கூப்பிட்டுட்டு போயிட்டு ஆஸ்திரேலியாலலாம் அந்த கோல் மைன்ஸ் பார்த்துட்டு சாங்ஷன் பண்ண சொல்லி சொன்னார் அப்படிங்கிற குற்றச்சாட்டு இன்னமும் பகிரங்கமாக இருக்குது. இன்னைக்கு நாட்டை விட்டே ஓடி இருக்கக்கூடிய பங்களாதேஷினுடைய மேனாள் தலைவராக இருந்த ஷேக் ஹசீனா அவர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்கள ஃபோர்ஸ் பண்ணி கான்ட்ராக்ட் வாங்கி கொடுத்தாருங்கிற குற்றச்சாட்டு இருக்குது. ஸ்ரீலங்கால அதே நிலைமை தான் இருக்குது. இப்போ இந்த ஈக்குவேஷன்ஸ் எல்லாம் நாளைக்கு என்னவாக மாறப்போகிறது? இதெல்லாம் தாண்டி யூஎஸ்ல இவங்க ஸ்டாக் மார்க்கெட்டை மாற்ற பார்த்தாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டு இருக்குது. பல பாண்ட்ஸை வந்து அங்கே இருக்கிறவங்களுக்கு விற்கிறதுக்கு ஷேர் மார்க்கெட் ஸ்டாக் மார்க்கெட்டில் பொய்யை சொல்லி உள்ளே வந்திருக்காங்க அப்படிங்கிறது, அதுக்காக இவங்க திரட்டின நிதி இவ்வளவும் பெரும் பிரச்சனைக்குள்ள இருக்குது. இதை தாண்டி அவங்களுடைய ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் போர்டாக இருக்கக்கூடியவர்கள், நம்முடைய செபி மாதிரி அங்கே இருக்கக்கூடிய எஸ்இசி பல சூட்ஸை போட்டிருக்கிறாங்க. இது தனியாக இருக்கிறது. இந்த சிவில் கேஸும் கிரிமினல் கேஸும் எப்படி நடக்க போகுது? ட்ரம்ப் பர்சனல் ரேப்போ இல்லாத சூழலில் இந்தியாவுக்கு எதிராக இதை வந்து ஒருவேளை ஒரு மோசமான சூழலுக்கு போச்சு அப்படின்னா அதை எப்படி இவங்க கவுண்டர் பண்ண போறாங்கங்கிறது ஒரு முக்கியமான சவாலாக இருக்கும். அடுத்து பார்த்தோம் அப்படின்னா நிஜார் கொலை போலவே பன்னூன் பிளாட் அப்படிங்கிறத பேசப்பட்டது. அங்கே இருக்கக்கூடிய பன்னூனை கொல்வதற்காக முயற்சி செய்ததற்காக சொல்லி ரா ஆர்என்ஏடபிள்யூல இருந்து ஒரு எக்ஸ்பெல்ட் ஆஃபீஸர், அவருக்கு ஒரு ரோக் எலமெண்ட்டு சம்மந்தம் இல்லைன்னு இவங்க நீக்கிட்டாங்க. ஆனால் இந்தியன் சாரி you இந்தியாவினுடைய பூர்வீகமாக கொண்ட ஒரு சீக்கியர், அவர் வந்து அங்கே மதகுரு தலைவராக இருக்கிறார். அவர் கனடாவும் சிட்டிசன்ஷிப் இருக்குது, அமெரிக்காலையும் சிட்டிசன்ஷிப் இருக்குது. அவரை கொல்வதற்கு பார்த்தார்கள் அப்படிங்கிற நீட்சியில் அது நீண்டுகிட்டு போகுது. இந்த ஆர்என்டேடபிள்யூ ஆஃபீஸருக்கு இந்தியாவினுடைய national security adviser Ajit Doval வரைக்குமாக ஒரு தொடர்பு இருக்கலாம் என்கிறது சந்தேகப்படக்கூடிய ஒரு இடத்துக்கு வருது. உங்களுக்கு ட்ரூடோ கவர்மெண்ட் சொல்லுச்சு, அப்புறம் அதை வாபஸ் வாங்கிட்டாங்க. அஜித் தோவல் மீது வைத்த குற்றச்சாட்டோ அல்லது அமித்ஷா அவர்கள் மீது வைத்த குற்றச்சாட்டோ வாங்கியாச்சு, ட்ரூடோ கவர்மெண்ட்டே கவுந்துருச்சுன்னா அது வேற, அது டிஃப்ரெண்ட் ஈக்குவேஷன். யூஎஸ்ஐ நீங்கள் அந்த மாதிரிலாம் பண்ணிட முடியாதுங்கிற ஒரு பாயிண்ட் இருக்குது. அப்போ அஜித் தோவல் அவர்களுக்கு வந்தால் அவரை விசாரிக்கலாம்ங்கிற இடத்துக்கு நகர்த்திருக்காங்க அப்படின்னா இந்த இரண்டு வழக்குகள் என்ன ஆக போகிறது? ஒருவர் மோடியினுடைய ஆத்ம நண்பராக குஜராத்திலிருந்து ஒன்றாக ஒரே நேரத்தில் பேரலாக இவர் அரசியலையும் அவர் பொருளாதார ரீதியாகவும் வளர்ந்து வந்து ஒரு சாம்ராஜ்யத்தை எழுப்பியிருக்கிறார்கள். அதானி ஒரு பக்கம், இன்னொருவர் Ajit Doval, national security adviser of India அப்படின்னும் போது அது அரசியல் ரீதியாக அரசு ரீதியாக பார்க்க வேண்டிய சூழல் இருக்கிறது. இது ரெண்டு ஃபியூச்சரில் என்னவாகும் அப்படிங்கிறத நம்ம கவனமாக பார்க்க வேண்டியிருக்கிறது.
இதை எப்படி டேக்கிள் பண்ணி வர வேண்டியது, இந்தியாவினுடைய அந்த வளமார்ந்த டிப்ளமேட்டிக் கடந்த காலத்தில் இருந்த விஷயங்களை மீண்டும் மீட்டுருவாக்கம் செய்கிறார்களா, அடுத்தடுத்த கட்டங்களுக்கு எப்படி போகுது? இப்போ சுப்பிரமணியன் சாமி போன்றவர்கள் எல்லாம் தொடர்ந்து இதை ஏன் கையில் எடுத்துகிட்டு இருக்காங்கன்னா அவருக்கு வேறு நோக்கங்கள் இருக்கலாம். இந்த விஷயங்கள் உண்மையா அப்படிங்கிறத தெளிவுபடுத்த வேண்டிய ஒரு சூழலும் உருவாகி இருக்கிறது. பார்ப்போம் இது அடுத்தடுத்த கட்டங்கள் எப்படி போகிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள் தமிழ்குரலோடு. நன்றி, வணக்கம்.